வந்தவர்களை வரவேற்பது என்பது நம்முடைய மரபுகளிலே மேலான மரபு. இந்த நிகழ்வுக்காக நீலகிரி மாவட்டத்திலே பல பகுதிகளிலிருந்து, ஊட்டியிலிருந்தும் கூடலூரிலிருந்தும் குன்னூரிலிருந்தும் வெலிங்டன் பகுதியிலிருந்தும் தன்னெழுச்சியோடு, சீதோஷண நிலையெல்லாம் எங்களுக்கு ஒரு பொருட்டல்ல, கொட்டக்கூடிய மழையாகட்டும் கொளுத்தக்கூடிய வெயிலாகட்டும், இதையெல்லாம் விட கொடூரமானது இந்த ஒன்றிய அரசுடைய சட்டம். இதை எதிர்ப்பதற்கு எந்த தூரத்திற்கும் நாங்கள் வர தயார் என்று தன்னெழுச்சியோடும் முகமலர்ச்சியோடும் நல்லதொரு சூழ்நிலையை காத்து நாங்கள் அமர்ந்திருக்கிறோம் என்ற சிந்தனையோடு அமர்ந்திருக்கக்கூடிய உங்களை எல்லாம் வரவேற்பதற்காக வருகை தருகிறார் நீலகிரி மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய செயற்குழு உறுப்பினரும் கோத்தகிரி சுன்னத்துல் ஜமாஅத் பெரிய பள்ளியினுடைய தலைமை இமாமுமான மௌலானா மௌலவி அல் ஹாஃபிஸ் சதாம் ஹுசேன் ஜவாஹிரி ஹசரத் அவர்கள்.
நீலகிரி மாவட்டம் நடத்தும் வக்ஃப் சட்ட திருத்த மசோதாவை கண்டித்து மாபெரும் இந்த கண்டன பொதுக்கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கின்ற அனைவர்களையும், குறிப்பாக கண்டன உரையாற்ற வந்திருக்கின்ற வர இருக்கின்ற மௌலானா மௌலவி ஏ முஹம்மத் சிராஜுத்தீன் ஃபாசில் மன்பை, தலைவர் திருச்சி பாலக்கரை வட்டார ஜமாத்துல் உலமா சபை ஹசரத் அவர்களையும், பைந்தமிழ் வித்தகர் திரு பழ கருப்பையா முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும், மௌலவி முஹம்மத் இஸ்மாயில் இம்தாதி ஹசரத் HRD செயலாளர் ஜமாத்து இஸ்லாமி ஹிந்த் கோவை மாவட்டம் ஹசரத் அவர்களையும், தமுமுக பேச்சாளர் ஊட்டி அபுதாஹிர் அண்ணன் MC மாவட்ட செயலாளர் மனிதநேய மக்கள் கட்சி அவர்களையும், ஏ ஷேக் அலாவுத்தீன் அண்ணன் SDPI துணைத் தலைவர் திருப்பூர் வடக்கு மாவட்டம் அவர்களையும், முன்னிலை வகிக்குகின்ற முஃப்தி மௌலவி அல்ஹாஜ் முஜிபுர் ரஹ்மான் காசிமி அரசு காசி நீலகிரி மாவட்டம் ஹசரத் அவர்களையும், மற்றும் நீலகிரி மாவட்ட அனைத்து பள்ளி நிர்வாகிகள் பெருந்தகைகள் அவர்களையும், தலைமை ஏற்று நடத்தி இருக்கின்ற மௌலவி அல் ஹாஃபில் அல்ஹாஜ் காஜா முஹைதீன் நூரி ஹசரத் அவர்களையும், கிராத் அழகிய முறையில் ஓதிய மௌலவி அல்ஹாஜ் அப்துல் சலாம் யூசுஃபி ஹசரத் அவர்களையும், கீதம் வாசிக்க இருக்கின்ற மௌலானா மௌலவி வசீம் அக்ரம் மிஅராஜ் தலைமை இமாம் தக்னி சுன்னத் ஜமாத் பெரிய பள்ளிவாசல் குன்னூர் ஹசரத் அவர்களையும், தலைமை உரையேற்று அமர்ந்திருக்கின்ற மௌலானா மௌலவி அப்துல் காதிர் ஜீலானி ஹைரி தலைவர் நீலகிரி மாவட்ட ஜமாஅத் உலமா சபை ஹசரத் அவர்களையும், தொகுத்து வகித்துக் கொண்டிருக்கின்ற மௌலவி அல்ஹாஜ் ஃபக்ருத்தீன் நிசாமி ஆடிட்டர் நீலகிரி மாவட்ட ஜமாஅத் உலமா சபை ஹசரத் அவர்களையும், இன்னும் இங்கே வருகை தந்திருக்கின்ற மேன்மைமிகு பொதுமக்கள் அனைவர்களையும் ஜமாஅத் உலமா சார்பாக வருக வருக அஹ்லம் வ சஹ்லம் வர்ஹம்ம வமர்ஹபா என்று அன்போடு வரவேற்கின்றோம். அல்லாஹ் தாலா நம்முடைய வருகைகளை பொருந்திக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.
மாவட்டங்கள் தோறும் நடத்த வேண்டும் என்று ரமதானுடைய மாதத்திலே தீர்மானம் செய்யப்பட்டிருந்தாலும் தீர்மானம் செய்யப்பட்ட நேரத்திலிருந்து தற்போது வரை தொய்வில்லாமல் உழைத்து இந்த நிகழ்ச்சியை சீரோடு சிறப்போடு செய்து நம்முடைய எதிர்ப்புகள் எல்லாம் காண்பிக்க வேண்டும் என்று துருதரு என செயல்பட்ட எங்களுடைய மேன்மைக்குரிய செயல் வீரர் மற்றும் ஜமாஅத்துல் உலமா சபையினுடைய செயலாளரான மௌலானா மௌலவி ஜஹாங்கீர் கான் உலூமி ஹசரத் அவர்கள் வாழ்த்துரை நிகழ்த்துவார்.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، وعلى آله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فبعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون. புவி வாழ்வு புனிதம் பெற பூமானையும் ஃபுர்கானையும் நமக்களித்த அல்லாஹுவுக்கே சகல புகழும் உரித்தாகுக. சத்திய தூதராக சன்மார்க்க போதகராக சிதறடி கிடந்த இந்த சமூகத்தை சீர்திருத்துவதற்காக அல்லாஹவால் தேர்ந்தெடுத்து அனுப்பப்பட்ட நம் அருமை இறுதி தூதர் ஹாத்தமுன் நபி முஹம்மத் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் வழித்தோன்றல்களான நம் அத்துணை நபர்கள் மீதும் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவினுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றாத கருணையும் என்றென்றும் நீடோடி நிலவட்டுமாகுக. ஆமீன். ஆரம்பமாக அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து நமது வக்ஃப் நமது உரிமை என்ற முழக்கத்திற்கு ஏற்ப வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவர்களையும் மனமாற நீலகிரி மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை சார்பாக நான் வாழ்த்திக் கொள்கிறேன். நாமெல்லாம் படைக்கப்பட்டதின் நோக்கம் அல்லாஹுவை வணங்குவதற்கும் அவனை விளங்குவதற்கும். அவனை வணங்குவதற்கு விளங்குவதற்கு அல்லாஹுவும் மார்க்கமும் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு வழிகாட்டக்கூடிய வகையில் மஸ்ஜிதுகளை, மதரசாக்களை, இறை வழியில் வாழ்ந்த வலிமார்களுடைய தரகாக்களை இந்த உலகம் முழுவதும் நம்மால் பார்க்க முடியும். இதை பராமரிப்பதற்காக வேண்டி நம்மில் இருக்கக்கூடிய நல்லவர்கள் அர்ப்பணம் செய்து தன்னுடைய வேர்வையை சிந்தி உழைத்து சம்பாதித்த தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் இந்த மார்க்கத்திற்காக வேண்டி அர்ப்பணித்தது. அதாவது இப்படியும் சொல்லலாம், அல்லாஹ்வுடைய சொத்தாக தன் சொத்தை மாற்றி கொடுத்ததற்கு பெயர்தான் வக்ஃப். இப்படி அல்லாஹ்வுடைய சொத்தாக இருந்த இந்த வக்ஃபு சொத்துக்களை பல நூற்றாண்டுகளாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலிருந்து செயல் வடிவில் இருந்து உமரே ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய காலத்தில் வக்ஃப் என்ற வார்த்தை தொடங்கி இன்று வரை அது பாதுகாக்கப்பட்ட நிலையில் இருந்தது. இந்த நேரத்தில் ஒன்றிய அரசிற்கும் நான் வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறேன். காரணம், இதுபோன்று மக்களை அவ்வப்போது இஸ்லாமியர்களுக்கு செய்திகளை சொல்வதற்காக வேண்டியும் இஸ்லாமியர்களை ஒன்று சேர்ப்பதற்காக வேண்டியும் ஒரு வாய்ப்புகளை ஒன்றிய அரசு ஏற்படுத்தி கொண்டு இருப்பதற்காக அவர்களுக்கும் நான் வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். அப்ப இந்த வக்ஃபினுடைய சொத்துக்கள் அல்லாஹ்வினுடைய சொத்துக்களாக மாற்றப்பட்டு இதில் திருத்தம் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி பல முயற்சிகள் செய்கிறார்கள். காரணம், இந்திய சொத்துக்களினுடைய பெரும்பான்மையான சொத்து என்பது முதலில் இராணுவத்திற்கு இருக்கிறது, இரண்டாவது சொத்து ரயில்வே துறைக்கு சொந்தமானது, மூன்றாவது இந்த வக்ஃபுக்கு நிறைய சொத்துக்கள் இருக்கிறது. ஏறக்குறைய 10 லட்சம் கோடிக்கு மதிப்பான சொத்துக்களை இந்த சமூகத்திற்கு முன்னோர்கள் அர்ப்பணித்திருக்கிறார்கள். இது அவர்களுடைய கண்ணை பறிக்கிறது. அதில் திருத்தங்கள் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக பல சதிகளோடு 8ஆம் தேதி ஏப்ரல் மாதம் சட்டத்தை நிறைவேற்றுகின்றார்கள். அது சம்பந்தமாகத்தான் இன்று நாம் ஒன்று கூடியிருக்கிறோம். வருகை தந்திருக்கக்கூடிய உங்கள் அத்தனை நபர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்வது நீலகிரி மாவட்ட ஜமாத்துல் உலமா சபை. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
உலமாக்கள் எல்லாம் முன்னால வந்து உட்காருங்க. நாதரத்து வாங்க. உலமாக்கள் எல்லாம் முன்னாடி உட்கார்ந்து இன்ஷா அல்லாஹ்.